வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல சங்கரன்கோயில்ல பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா மக்காச்சோளம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விவசாயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்துல குறிப்பா தென்காசி, திருநெல்வேலி, அப்புறம் நம்மளுக்கு தூத்துக்குடி, விருதுநகர், இந்த தென் மாவட்டம் குறிப்பிட்ட மாவட்டத்துல ஆஹ் வட மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா நெல் போடுவாங்க. ஆனா தென் மாவட்டத்துல மெயினா விவசாயிகளுக்கு என்ன பாத்தீங்கன்னா காலத்துல மழை காலத்துல மெயினா போடுறது மக்காச்சோளம் தான். இந்த மக்காச்சோளத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு லாபம் நட்டம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இதை வந்து கவனமாவும் ரொம்பவே ஒரு குறிப்பிட்ட காலத்துல போட்டா மட்டும் அதுல நம்ம லாபம் பார்க்க முடியும். அப்படி ஒரு லாபம் இல்ல நட்டம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஒரு கிராமத்துல ஒரு விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுக்கு உங்க பேர் என்ன பேரு, இது எந்த ஊரு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, எதனால விவசாயத்துல வந்தீங்க?
என்னோட பேர் வந்து சங்கர்.
ஆ.
எங்கள் ஊர் வந்து புளியம்பட்டி.
ஆ, புளியம்பட்டி அப்படிங்கிறது எங்க இருக்கு?
புளியம்பட்டிங்கிறது வந்து தென்காசி மாவட்டம், சங்கரன்கோயில் தாலுகா.
ஆ. ஆ.
சங்கரன்கோயில் தாலுகாலேருந்து ராஜபாளையம் போகிற வழியில் புளியம்பட்டிங்கிற எம்பிஏ ஏர்லைன் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு ஒரு பதினஞ்சு வருஷமாக சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் ஒரு கிரவுண்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
அப்புறம் சூப்பர்வைசர் போஸ்டிங் வந்தது.
சரி. ஆ.
அதெல்லாம் திருப்திகரமாக இருந்தது வேலை. இருந்தாலும் நம்மளுடைய பாட்டம் புட்ட காலத்துலேருந்து பார்த்தது எல்லாமே விவசாயம் தான்.
ஆ.
ஸோ விவசாயத்தை யாராவது ஒருத்தர் கையில் எடுத்து பார்த்து தான் ஆகணும். ஸோ அதுக்காக தான் அவங்க நிலம் சம்பாதிச்சு வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்கணுங்கிறதுக்காக அப்பாவுக்கு உதவியாக இருக்கணும்னு வந்தேன்.
ஆ.
ஸோ இப்போ அவரால் முடியல, அதனால மொ மொத்தமாக நானே டேக் ஓவர் பண்ணி முழு நேர விவசாயியா மாறி பார்த்துட்டு இருக்கேன்.
முழு நேர விவசாயம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கீங்க.
விவசாயம்ங்கிறது ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, இது நமக்கு வந்து இந்த எந்த நேரத்தில் நம்ம கை கொடுக்கும், எந்த நேரத்தில் கை விடும்னு சொல்ல முடியாது.
ஆ.
இருந்தாலும் அந்த அப்ப அப்பேற்பட்ட நான் ஒரு ஒரு இளம் விவசாயி தான். நான் ஒரு நாலு வருஷமாக தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து வேலைக்கு போனதுனால என்னால் ப்ராப்பராக ஒரு முழு முழுமையான ஒரு முழு நேரத்தையும் செலவு பண்ணி விவசாயம் என்னால் பார்த்த பார்த்ததில்ல. ஒரு சின்ன விவசாயி தான்.
ம்.
எனக்கு அந்த அளவுக்கு வந்து அஹ், விவரங்கள் தெரியாது. என்ன எந்த நேரத்தில் என்ன போடணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன பயிர் போடணும், அந்த பயிருக்கு என்னென்ன உரம் கொடுக்கணும், தண்ணி எப்போ பாய்ச்சணுங்கிற விவரம் கூட எனக்கு தெரியாது.
ஆ. ம். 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 தெரியாது.
இப்போ ரீசெண்டாக ஊருக்கு வந்ததுலேருந்து இங்கே நம்ம ஊரில் உள்ள பெரிய ஆட்கள் வந்து சில பேர் நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உதவியா இருக்கிறாங்க.
அப்பாவும் நிறைய சொல்லுவாப்புல. ஸோ அதெல்லாம் கேட்டு தான் நான் அதை வச்சு ப ஏதோ என்னால் முடிஞ்சதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் அடுத்தடுத்து நம்ம விவசாயத்தில் வேறு என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அது என்னைக்கு நமக்கு முழுமையான ஒரு அஹ், என்ன சொல்றது, ஒரு திறமையான ஒரு விவசாயியாக நம்ம மாறுறோமோ அன்னைக்கு தான் அதை முழுமையாக ஒரு ஒரு முழுமையான விவசாயியாக மாறுறதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இங்கே எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
சரி சரி.
இன்னும் முழுமையாக நான் எதுவும் பண்ணலை, கொஞ்சம் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி பண்றீங்க. சொல்லலாம்.
மாதம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஐப்பசி மாதம் வந்து மழை வரும்.
சரி.
ஆஹ் ஒரு சில நேரங்களில் முந்தும், ஒரு சில நேரங்களில் மழை பெந்தும்.
ஆ.
நம்ம அதை எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. இப்போ இப்போ தான் வரும் அப்படின்னு நம்மளால சொல்கிறதுக்கு இல்லை.
ஆ.
ஏன்னா இருக்கிறதுனால கரெக்டாக சொல்ல முடியாது. இருந்தாலும் அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆமாம் கணக்கு பண்ணி போடுறோம்.
நம்ம வடகிழக்கு பருவமழை கணக்கு பண்ணி நம்ம போடுறோம்.
இந்த நேரத்தில் நம்ம தண்ணி பாய்ச்சறது வந்து குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
மற்ற நேரத்தில் நம்ம போடலாம், போட்டும் எடுக்கலாம்.
ஆ.
ஆனால் அதுக்கு நம்ம வந்து முழுமையாக எடுக்கிற வரைக்கும் நம்ம தண்ணி பாய்ச்ச வேண்டியிருக்கும்.
ஆ. வேலை இருக்கும்.
இது மழையை மழையை கணக்கு பண்ணி நம்ம பண்ணுறதுனால இது வந்து நம்ம கரெக்டாக வேலைப்பாடு கம்மியாயிடும்.
ஆ. வேலைப்பாடும் கம்மி நம்மளுக்கு.
ஸோ வேலைப்பாடு கம்மியாக கம்மிங்கிறப்போ நமக்கு வந்து அ- அலைச்சல் கம்மி, ஆள் ஆள் கூலி கம்மி, ஸோ இது எல்லாமே கம்மியாயிடும்.
ஆ சரி. ஆ. கம்மியா இருக்கும்.
அதனால இந்த சீசனில் போடுறது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நமக்கு ஒரு லாபமான ஒரு பயிர் தொழில்.
லாபமான விவசாயத்துல இப்ப நீங்க என்ன அறுவடை பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விவசாயம் பண்றீங்க?
இப்போ என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கோம், நெல் போட்டிருக்கோம்.
ஆ
நெல் வர்றது கொஞ்சம் லேட் ஆகுறதுனால இப்போதைக்கு மக்காச்சோளம் அறுவடைக்கு வந்துருச்சு.
ம்
ஸோ அதனால் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அறுவடை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்ப மக்காச்சோளம் போடுறேன்னு சொல்றீங்க. இந்த மக்காச்சோளம் பத்தி எந்த சீசன்ல போடணும், இது என்ன நோக்கத்துல போடுறோம், இது விவசாயிகளுக்கு பொறுத்தளவுக்கு லாபமா நட்டமா, இந்த சொல்லுங்க.
இந்த மக்காச்சோள விவசாயத்தை பொறுத்து பொறுத்தவரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் மழை வரும்.
சரி.
மழைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து மக்காச்சோளம் உழ நிலத்தை பண்படுத்தி ரெடி பண்ணி உழவடித்து பாத்தி கட்டி அடி உரம் போட்டு அதுக்கப்புறம் மக்காச்சோள விதையை வாங்கி ஒரு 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 பை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூணு பையாவது தேவைப்படும்.
ஆ ஆ ஆ ம் மூணு பை. ஒரு பையங்கிறது எவ்வளோ வெயிட்டு?
ஆமாம், ஒரு பையங்கிறது வந்து ரெண்டரை கிலோலேருந்து இருக்குது.
ஆ
ரெண்டரை கிலோ இருக்குது. நம்ம தேவைக்கு தக்கன நம்ம வாங்கி போட்டுக்கிறணும். அஞ்சு கிலோ பை ஒரு பை.
வாங்கி போட்டுக்கணும்.
ஒரு பையங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் விலை போகும்.
சரி இருக்கு. அடி உரம் அப்படிங்கிறது என்ன உரம் போடுறீங்க?
அடி உரங்கிறது வந்து நாங்கள் பொதுவாக நான் போடுறது என்னென்னு கேட்டிங்கன்னா பாக்டம்பாஸ் தான் போடுறேன்.
ஆ
பாக்டம்பாஸ் தான் அடி உரத்துக்கு போடுவாங்க, இல்லைன்னா டிஏபி போடுவாங்க. அது அவங்கவுங்க நிலத்தை பொறுத்து அந்த அந்த நிலத்துக்கு தக்கன என்ன உரம் போடணுமோ அந்த உரத்தை போட்டு.
ஒரு ஏக்கருக்கு கணக்கு போட்டுக்கலாம். இது மக்காச்சோளம் போடணும்னா என்ன நிலத்துல போடணும்?
மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் கரசக்காடாக இருந்தாலும் போடலாம், செவக்காடாக இருந்தாலும் போடலாம்.
ஆ
ஆனால் செவக்காட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி கொஞ்சம் அதிகமாக கட்ட வேண்டியிருக்கும்.
ஆ
ஏன்னா தண்ணியோட இருப்பு வந்து சீக்கிரமாக காஞ்சிரும்.
காஞ்சிரும்.
செவக்காடுங்கிறத பொறுத்த வரைக்கும் அது தண்ணியை வாங்கி ஈர்த்து வச்சுக்கிறோம். ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா போதும்.
ஆ போதும் நம்மளுக்கு.
பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட சில இடங்கள் அந்த இடத்தோட அந்த அந்த நிலத்தோட தன்மையை பொறுத்தது தண்ணி பாய்ச்ச வேண்டியதாக இருக்கும்.
தன்மையை பொறுத்து தண்ணி பாய்ச்ச வேண்டியதாக இருக்கும் இருக்கும்.
மற்றபடி மழை வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியமே இருக்காது. மக்காச்சோளம் போட்டதுலேருந்து ஒரு மூணு நாலு நாளில் முளைப்பு திறந்து பார்த்தா தெரிஞ்சுவோம், விலை விதை எந்த தரத்தில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுவோம்.
ஆ ம்
பொதுவாகவே கொடுக்குற எல்லா கம்பெனிலையுமே கொஞ்சம் தரமான விதைகள் தான் கொடுக்குறாங்க.
ஆ
ஸோ அந்த நிலத்துக்கு தக்கன தான் அதோட ஈல்டு கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆ
ஸோ இப்போ போட்டு ஒரு மூணாவது நாள் நாலாவது நாளில் நமக்கு வந்து ஈல்டு என்ன சொல்றது, அந்த முளைப்பு திறன் பார்த்த உடனே தெரிஞ்சு போவோம்.
தெரிஞ்சோம்.
அப்புறம் ஒரு ரெண்டு அடி மூணு அடி வரைக்கும் நம்ம ஒரு களையோ ரெண்டு களையோ எடுத்து தான் ஆகணும்.
ம் ம்
ஏன்னா களையை அதிகமாக இது பண்ண விட்டோம்னா இதுக்குண்டான சத்தை வந்து களை சாப்பிட்டுட்டு போயிடும்.
ஆ ஆ
ஸோ அதனால் களை வெட்டி தான் ஆகணும். ஒரு மூணு அடி நாலு அடிக்கு மேலே களையோட களை களை வந்து தன்னால் தட்டுப்பட்டுரும்.
ம்
ஏன்னா அங்கே நிழல் விழுறதுனால களை அதிகமாக முளைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான்.
ம் ம் ம்
ஸோ அதனால் சோளம் மேலே ஏறுற வரைக்கும் நம்ம அதை எவ்வளோ கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கிட்டோம்னா அது வந்து கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும் அந்த அளவுக்கு.
பார்த்துக்கணும். ஆ ஒன்றும் இல்லை. ஒரு இந்த மக்காச்சோளம் இப்போ விதை நடவு பண்ணுறோம். இந்த நடவு பண்ணுறது வந்து மற்றது மாதிரி போட்டலாமா, இல்லை இதுக்கு ஒரு கணக்கு வழக்கு இருக்கா? எந்த மாதிரி நம்ம நடவு செஞ்சா நம்மளுக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும்?
ம் ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு பாக்கெட் போடணும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பாக்கெட்லேருந்து ரெண்டரை பாக்கெட்.
ஆ
ஒரு பாக்கெட் வந்து அஞ்சு கிலோ இருக்கும்.
ம் ம் ம்.
சரிங்களா? அஞ்சு கிலோங்கிறது அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னெண்டு கிலோலேருந்து பதிமூணு கிலோ இல்லை பதினஞ்சு கிலோ கூட வரும்.
ம்.
அது அவங்கவுங்க போடுறத அவங்க விதை போடுறவங்களோட கையில் தான் இருக்குது எல்லாமே.
ஆ.
ஸோ இருந்தாலும் விதை செலவு ஆகிறதெல்லாம் நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஒரு ஏக்கருக்கு மூணு பாக்கெட் ஆனால் மூணு பாக்கெட் போட்டு தான் ஆகணும்.
ம்.
அது ரொம்ப நெருக்கமாக இருந்தால் அதோட ஈல்டு கம்மியாக இருக்கும்.
ம்.
மணி மணி விழாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
மணி விழாதுன்னா அதோட க கருதோட இது வந்து அதிகமாக கிடையாது, பெருசாக இருக்காது, சிறுத்து போயிருக்கும்.
ஆ. ம். ஆ.
அப்போ அதில் வந்து நமக்கு ஈல்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
ம்.
ஸோ ப்ராப்பரான ஒரு அரை அடினா அந்த அரை அடி கணக்கில் நம்ம ஒரு விதை போட்டோம்னா அந்த பயிர் செழிம்பாக வரும்போது அதில் வர்ற அந்த மணி வந்து கொஞ்சம் நல்லா பருசாகவும் இருக்கும், நல்ல தரமான விதைகள், தரமான மக்காச்சோளமாக கிடைக்கும் நமக்கு.
ஆ. ம். கிடைக்கும். இந்த மக்காச்சோளம் நம்ம நடவு பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாள் கழிச்சு தண்ணி பாய்ச்சணும்?
தண்ணி விதை போட்ட அன்னைக்கே நம்ம தண்ணி பாய்ச்சிடணும்.
பாய்ச்சிடணும்.
பாய்ச்சிட்டு எடுப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க. எடுப்பு தண்ணின்னா அடுத்து மூணு நாளில் இல்லை நாலு நாளில் அந்த மண்ணோட தன்மைக்கு தக்கன மூணு நாள்ல நாலு நாள்ல எடுப்பு தண்ணி பாய்ச்சிடணும்.
ஆ. ம். ம்.
அந்த எடுப்பு தண்ணி ஏன் பாய்ச்சிடணும்னா தண்ணி பாய்ச்சின உடனே இந்த மாதிரி விப்பு ஓடும், அந்த கீரல் விழும்.
பாய்ச்சணும். ஆ.
இந்த கீரல் விழுந்தது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கீரல் விழும்போது அந்த கீரலுக்குள்ள ஏதாவது ஒரு விதை இருந்தாலும் அது முளைப்பு திறன் கொஞ்சம் கம்மியாயிடும்.
ஆமாம். ஆ.
ஸோ அதை அதை அந்த அந்த தண்ணி பாய்ச்சும் போது அந்த அந்த மண் வந்து இலகி மண் இலகி உள்ளே இறங்கிக்கிறோம்.
எல்லாமே சேர்ந்துக்கும். ஆ.
ஸோ அப்போ அது அதில் வந்து வேர் விட்டு மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா எல்லா விதையும் முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அப்படி விப்போட விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கீரலுக்குள்ள அந்த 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 விப்புக்குள்ள இருக்கிற அந்த விதை வந்து முளைக்காது.
ம். முளைக்காது, வராது.
முளைச்சாலுமே அவ்வளோ திறமையாக வராது. ஏன்னா மண் மூடுனா தானே அதோட முளைப்பு திறன் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஸோ அதனால வந்து மூணாவது நாள் ஒரு தண்ணி பாய்ச்சணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கரசக்காடுனா ஒரு ஏழு நாள் எட்டு நாள் இல்லை பத்து நாளைக்குள்ள ஒரு தண்ணி பாய்ச்சிக்கலாம்.
ம்.
இதுவே செவக்காடாக இருந்தால் சிவப்பு சிவப்பு மணலாக இருந்ததுன்னா அதில் வந்து நம்ம வந்து நாலு நாளைக்கு ஒரு தடவை அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சி தான் ஆகணும்.
ம். ம்.
மழை வர்ற வரைக்கும் நம்ம பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
பாய்ச்சணும். ம்.
மழை வந்ததுக்கப்புறம் மழை தண்ணியை வச்சு அது வளர்ந்து வந்துடும்.
வளர்ந்து வரும். சரி. இப்போ இந்த மக்காச்சோளத்தை பொறுத்தளவுக்கு நோய் தாக்குதல் அப்படின்னா எவ்வளோ நாளையில இருக்கும், அது எப்படி சரிப்படுத்துறது, என்ன மருந்து அடிப்பீங்க?
நோய் தாக்குதல்னு வந்து பார்த்தீங்கன்னா குருத்துப்புழு மட்டும்தான் மெயினாக வரும்.
ஆ.
இந்த குருத்துப்புழுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு அடி அஞ்சு அடி மேலே வரும்போது அந்த குருத்தில் இருக்கிற இனிப்பை சாப்பிட்றதுக்காக அந்த புழு வந்து அதிகப்படியான சேதத்தை ஏற்படுத்தும்.
ஆ.
அது வந்து குருத்தை வந்து சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறத வந்து ஒடிஞ்சிரும்.
சரி. ஆ.
ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக நாங்கள் அதுக்கு என்ன மருந்து அடிக்கிறோன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து இப்போ கோரசின்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது.
ம். சரி.
அதை தான் வந்து மெயினாக எல்லாருமே அடிப்பாங்க.
ம்.
மருந்து கடையில் சஜஸ்ட் பண்ணுறது அதுதான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மருந்து அடித்தா தான் அந்த குருத்து புழுங்கிறது கட்டுப்படி கட்டு அது என்ன சொல்லுது கட்டுப்பா கட்டுப்படும்னு சொல்லிட்டு அந்த மருந்து தான் மேக்ஸிமம் நம்ம எல்லோரும் எல்லா இருக்கிற எல்லா விவசாயியும் மோஸ்ட்லி அதை தான் பண்ணுறாங்க.
ஆ. சரி. ஆ.
ஸோ அதனால் நான் அதை வாங்கி தான் அடிக்கிறேன்.
ஆ.
அது நல்லா கட்டுப்படுது.
இதை தவிர வேற நோய் தாக்குதல் எதுவும் உண்டா?
வேறு நோய் தாக்குதல்கள் வேறு எதுவும் கிடையாது. இதில் வந்து குருத்துப்புழு மட்டும்தான்.
இது இது ஒன்று தான் நம்மளுக்கு உண்டு.
ஸோ மக்காச்சோளத்தை பொறுத்தவரைக்கும் குருத்து குருத்துப்புழு தான் மெயினாக பாதிப்பு ஏற்படும்.
சரி. இந்த மக்காச்சோளம் அப்படிங்கிறது நம்ம விதை போட்டதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் எவ்வளோ நாள் ஆகும்?
விதை போட்டதுலேருந்து அறுவடை வரைக்கும் குறைஞ்சது அஞ்சு மாதத்துலேருந்து ஆறு மாதம் ஆகிடும்.
ஆறு மாதம் ஆயிரும்.
ஆறு மாதங்க அதிகப்படியானது. அதாவது நம்ம ஏன் அதிகப்படியான டைம் எடுக்குன்னா, நான் யாராவது உள்ளே தள்ளி இருக்காங்க ஓரத்துலேருந்து அறுத்துட்டு போவோம்.
அதிகப்படியானது. ம். ம்.
ஸோ அது கொஞ்சம் வண்டி வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆ.
இல்லை சப்போஸ் மழை நல்லா பெய்யலை அப்படின்னாச்சுன்னா நம்ம தண்ணியும் பாய்ச்ச வேண்டியிருக்கும்.
ம்
தண்ணி பாய்ச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி சரி.
மற்றபடி நாலரை மாதம் அஞ்சு மாதத்துக்குள்ள நம்ம இது பண்ணிடலாம், அறுவடை பண்ணிடலாம்.
ம் அறுவடை பண்ணிடலாம் பண்ணிடலாம். இந்த மக்காச்சோளத்தை ஒரு ஏக்கருக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஒரு செலவு.
ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நான் இப்போ ரெண்டு ஏக்கர் விவசாயம் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டு ஏக்கர் வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கேன்.
ஆ
ரெண்டு ஏக்கருக்கு எனக்கு செலவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
போட்டுருவீங்க. நாற்பதாயிரம் ஆச்சு.
ஆமாம், உழவு ஓட்டி ஆள் களை களை எடுக்கிறதுக்கு, விதை விதை போடுறதுக்கு, மருந்து செலவு, உரச்செலவு அப்படின்னு வரும்போது இவ்வளோ ஆகிடும்.
சரி, உங்களுக்கு ஆ களை எடுத்து மக்காச்சோளம் ஊன்றதுக்கு. ம் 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 ஆ
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா, ஒரு உரத்தோட நிப்பாட்டிடக்கூடாது. ஒரு மூணு உரம் நம்ம அடி உரம் போட்டுட்டு ரெண்டாவது உரமாக அதே பாக்டம்பாசும் கொஞ்சம் போல் யூரியாவும் கலந்து ரெண்டும் போடணும்.
சரி, அடி உரம் மட்டும் போடக்கூடாது. ஆ ஆ
தூர் தூர் போடணும்.
சரி, இந்த இது வந்து எவ்வளோ நாளில் போடணும்?
இது வந்து அடுத்து அந்த பயிரோட வளர்ச்சியை பொறுத்தது. கொஞ்சம் வெளுப்பாக இருக்குது, கிளிப்பச்சை கலரில் இருக்குன்னா கண்டிப்பாக உரம் போடணும்.
இல்லை எவ்வளோ நாள் குறிப்பிட்ட ஒரு எத்தனை அடியிலேருந்து எவ்வளோ உயரத்தில் போடணும்?
ஒரு ரெண்டு ரெண்டு அடி மூணு அடி வரும்போது நம்ம ரெண்டாவது உரம் போட்டுடணும்.
போட்டணும்.
ரெண்டாவது உரம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். கொஞ்சம் படம் கொஞ்சம் வேகமாக வளர்ந்து வரும்.
ஆ ஆ
நல்லா கரும்பச்சையில் இருந்தால் தான் அந்த நாற்று அந்த பயிர் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் வெளுப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு உரம் தேவைப்படுதுன்னு அது நமக்கு மெசேஜ் சொல்கிற மாதிரி.
ஆ ம்
ஸோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம அதை அந்த உரத்தை நம்ம கொடுத்துக்கிறோம்.
இருக்கும். பண்ணிக்கணும் பண்ணிக்கணும். இது நம்ம முடி
மூணாவது மூணாவது உரம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் கொடுக்கணும்.
ஆ
பொட்டாஸோ பொட்டாஸும் கலப்பு உரமோ ஏதோ ஒன்று.
ஆ
நமக்கு என்ன உரம், சில பேருக்கு வாங்க முடியும், சில பேர் வாங்க முடியாது.
ஆ
வாங்க முடியாதவங்க யூரியா மட்டும் வாங்க வாங்கி வாங்கி போடுவாங்க.
சரி. ம்
நல்ல கருது, நல்ல விவசாயம் நல்லா பார்க்கணும், நல்லா ஒரு ஈல்டு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன உரம் கொடுக்கணுமோ அந்த உரத்தை வாங்கி கலந்து நம்ம போடணும்.
ஆ போடணும். பொட்டாசும் யூரியாவும் நம்ம போட்டே ஆகணும் நம்மளுக்கு.
ஆமாம், பொட்டாசு, யூரியா, பாக்டம்பாசு மூணுமே கலந்து போட்டாலும் பயிர் நல்லா திரட்சியாக வரும், நல்லா செழிப்பாக திரட்சியாக வரும்.
ஆ செழிப்பாக வரும் நம்மளுக்கு. இவ்வளோ செலவு பண்ணுறோம். இவ்வளோ செலவு பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு முடிவில் கருது அறுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா?
ஒரு ஏக்கருக்குன்னு வரும்போது அந்த அதுதான் சொல்கிறேன்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கொடுக்குற உரத்தை பொறுத்து தான் நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஆ லாபம் கிடைக்கும்.
நம்ம அதை சரியான முறையில் பராமரிப்பு பண்ணலைன்னா அது என்ன கொடுக்குமோ அதை தான் கொடுக்கும்.
ஆ அப்படி பொதுவாக இதை வச்சு நம்மளுக்கு மக்காச்சோளம் போடுறோம் அப்படின்னா இது விவசாயிகளை பொறுத்தளவுக்கு லாபமா நட்டமா?
நம்ம அதை தான் வாங்கி நல்ல லாபம். ஏன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக வந்து இதுக்கு வந்து பராமரிப்பு செலவுங்கிறது ரொம்ப கம்மி.
ஆ கம்மி.
குறிப்பாக பராமரிப்புங்கிறது என்ன, நம்ம உரம் உரம் தான் மெயினாக கொடுக்க போகிறோம்.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
தண்ணி பாய்ச்சறது ரெண்டாவது. தண்ணி பாய்ச்சறது செலவு இதில் இல்லை, நம்ம நின்று பாய்ச்ச வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ இல்லை.
மழையிலே விளையிறதுனால நமக்கு அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
ம் ம்
உரம் தான் கரெக்டாக கொடுக்கணும். உரத்தை மட்டும் ரெண்டு களை வெட்டிட்டு அடுத்தடுத்து என்னென்ன எந்தெந்த டயத்தில் உரம் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டோம்னா பயிர் வ வரும்போதே நமக்கு தெரியும் நல்லா வருது நல்லா வரல அப்படிங்கிறது.
ம் ம் சரி.
நல்லா தட்டை நல்லா பெருசாக இருக்கணும்.
ஆ
தட்டை இன்னும் கொஞ்சம் கட்டையாக இருந்தாலும் அவங்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தட்டை கட்டையாக இருந்தால் பயிர் நல்லா வரும், கருது நல்லா வைக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல லாபம் தான் கிடச்சிருக்கு.
லாபம் தான் கிடச்சிருக்கு.
நாற்பதாயிரம் செலவு பண்ணியிருக்கேன்னா எனக்கு ஒரு எண்பதாயிரம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன், பாதிக்கு பாதி கிடைக்கும்.
ஆ சரி சரி.
அதனால இதில் வேலை வேலையும் கம்மி, கூடவே நமக்கு லாபமும் கொஞ்சம் பாதிக்கு பாதி கிடைக்கும் நமக்கு.
ஆ லாபமும் அதிகம் கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். மக்காச்சோளத்தை பற்றி ஒரு விரிவான விவரம் சொன்னீங்க.
சரிங்களா? விவசாயத்துக்கு நீங்க வேற எதுவும் கருத்து சொல்றீங்களா?
ஒரே ஒரு சின்ன விஷயம்தான். நான் வந்து ஒரு சின்ன விவசாயி தான். என்னால் முடிஞ்சதை என்ன நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்னும் இதை விட நல்லா த நல்லா நல்லபடியாக விவசாயம் பார்க்குறவங்க பெரிய விவசாயிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க என்னோட கருத்து வந்து அவங்களுக்கு ஒரு வேளை பிடிக்காம கூட போகலாம். இல்லை இது கரெக்டான முறை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்கிறவங்க சாரோட இதில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அதை ஏற்றுக்கிறேன், அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ரைட்டு, ரொம்ப மிக்க நன்றி.
சரிதானே? ரைட், சந்தோஷம், நன்றி.
நன்றி. விவசாயியா இருக்கீங்க, நீங்க ஒரு நல்ல விவசாயம் பண்றீங்க, இந்த விவசாயத்தை நாம அடுத்த தலைமுறைக்கோ இல்ல அடுத்தவங்களுக்கோ ஒரு நல்ல விதத்துல சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட விவசாயத்தை மத்தவங்களுக்கு எடுத்துக்கொண்டு போக நாங்க தயாரா இருக்கோம். அதை பத்தின முழு விவரத்தை சொல்ல நீங்க தயாரா, நானும் தயாரா இருக்கேன். ஏன் அப்படின்னா விவசாயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, விவசாயம் இல்லைன்னா உலகமே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு விவசாயம் ரொம்பவே கம்மியாகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு விவசாயம் பார்த்துருப்போம். ஏன் அப்படின்னா அவங்க ஒரு பட்டப்படி படிச்சிருக்காங்க, அந்த பட்டப்படிப்பு படிச்சு அந்த வேலையை விட்டுட்டு இன்னைக்கு விவசாயத்தை முழு நேரமா கொண்டு வந்திருக்காங்க. அது எவ்வளவு மோட்டிவேட்டு எவ்வளவு ஆர்வமா இருக்குன்னு நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர் இருப்பீங்க, ஆனா வீடியோ பார்த்து நிறைய பேர் இருப்பீங்க. சரி, நம்ம விவசாயம் பண்றோம், நம்ம விவசாயம் வந்து மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்கே, நம்மளோட கருத்துக்கள் நம்மளோட வரவு செலவுகள் இல்லை அப்படின்னா அதில் உள்ள நுட்பங்கள் வந்து மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அந்த நுட்பத்தை மற்றவங்களுக்கு சொல்லி இன்னும் ஒரு எடுத்துக்காட்டா நீங்க இருந்தீங்கன்னா உண்மையிலே விவசாயம் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை என்னைக்குமே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். அந்த விஷயத்தை நீங்க சொல்றதுக்கு தயாரா இருக்கீங்கன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களை தேடி வர நான் ரெடியா இருக்கேன். அந்த விஷயத்தை சொல்ல நீங்க தயாரா, நானும் ரெடியா இருக்கேன். சரிங்களா? கண்டிப்பா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.